சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இந்த திங்கட்கிழமை 11ஆம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தோட ஒரு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு டெல்லியில தெருநாய்கள் எல்லாத்தையும் அதிகாரிகள் வந்து சுற்றி வளைச்சு பிடிச்சு அதுங்களை ஒரு நிரந்தர ஒரு இடத்துல வைக்கணும். ஸோ டெல்லியில இருக்கிற எந்த தெருவுலையுமே எங்கேயுமே தெருநாய்கள் பிரச்சனையே வந்து இருக்கக்கூடாது, அப்பதான் குழந்தைகள் அவங்க எல்லாம் வந்து பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. இது அது நீதிமன்றம் தானா முன் வந்து எடுத்துக்கிட்ட ஒரு வழக்கு. ஒரு 3-4 நாய் கடித்து குழந்தைகள் வந்து ரொம்ப மோசமா காயம்பட்டப்போ, ஒரு குழந்தை இறந்து போனப்போ அந்த செய்திகள் எல்லாம் வந்து எடுத்து நாங்களா இந்த வழக்கை முன் வந்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கின் இறுதியில இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட நாடு ஃபுல்லா பரவலா பேச இது விலங்கு உரிமைகள் தொடர்பான பெரிய கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருக்கு. நம்ம தொடர்ச்சியா நம்ம சேனல்ல விலங்குகளோட உரிமை, குறிப்பா தெருநாய்களை பத்தின விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த தீர்ப்பை பத்தியும் இந்த தீர்ப்பு வந்து நடைமுறை சாத்தியமா அப்படிங்கறது எல்லாத்தையும் பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம ஸ்ரீதரோட பேச போறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா, சொல்லுங்க.
ஓகே, சொல்லுங்க ஸ்ரீதர். இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதியரசர்கள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் இவர்கள் நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இந்த தெருநாய்கள் பற்றி கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து எப்படி பாக்குறீங்க? அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுங்கிறத சுருக்கமா சொல்லிடுங்க.
சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு பவுண்டு செட்டப் பண்ணணும். முகாம் மாதிரி ஒரு கேம்ப் மாதிரி சொல்லலாம், அது பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநாய்களுக்கு ஒரு பவுண்ட் செட்டப் பண்ணி கார்பரேட் அவங்க எல்லாரையும் வந்து கேப்சர் பண்ணி பண்ணி அங்கே செட்டப் பண்ணணும். ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள வந்து இது எல்லாத்தையுமே அவங்க ஆர்கனைஸ் பண்ணி அண்ட் கிளியர் ஆகணும். Delhi should be clear of the stray dogs. எங்கேயுமே எதுவுமே இருக்கக்கூடாது.
ஓகே.
And they should capture and they should never release them back அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க.
ஓகே.
And they should set up plans and policy இது ஃபார் பவுண்ட்ஸ், எப்படி எங்கெல்லாம் பவுண்ட் ஐடென்டிஃபை பண்ண போகிறாங்க அதெல்லாமும் அவங்க வந்து they have to submit the details அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது see, if I have to look at it from that, it is ஒன்று இது வந்து இல்லீகல். ஓகே, அண்ட் நம்ம Animal Prevention of Cruelty Against Animal Act 1960 வந்து அதை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கான சில வரையறையெல்லாம் விதிச்சிருக்காங்க அதில். அதே மாதிரி நம்ம if you look at Animal Welfare Board of India, அவங்களுடைய they have some rules which also says that you are not supposed to leave the, I mean, capture the street dogs and then impound them somewhere அப்படிங்கிறதும் அதுவும் இருக்கு.
ஓகே.
You have to capture them. You can capture them only for two reasons. ஒரு ஸ்ட்ரே டாக்ஸோ ஸ்ட்ரே கேட்ஸோ நீங்கள் பிடிக்கிறீங்க, ரெண்டு ரீசன்ஸ்க்கு தான் பண்ண முடியும். ஒன்று, you have to capture them and sterilise them. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி திரும்பி அங்கே விடணும்.
குடும்ப கட்டுப்பாடு மாதிரி.
இல்லை அவங்களுக்கு கேப்சர் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி திரும்பி கொண்டு அதே இடத்துல அந்த எந்த ஸ்ட்ரீட்ல எந்த இடத்துல நீங்க கேப்சர் பண்ணீங்க அங்கேயே கொண்டு விடணும். அதே மாதிரி Vaccination, you can vaccinate them, capture them and then vaccinate them and then put them back into the same place again. இது ரெண்டுத்துக்கு தான் கேப்சரே பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம லால இருக்கு. அதே மாதிரி ABC Animal Birth Control ABC law 2023 படியும் இதுதான் ரூல். ஸோ இது வந்து இந்த எல்லா அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனல் அரசியல் சாசனத்திலேயே வந்து Community Animals, நீங்கள் வந்து ஒரு விலங்குகளை வந்து பாதுகாக்கிறதும் விலங்குகளை கருணையை காட்டுறதும் வந்து ஒரு அடிப்படை கடமை, ஒரு it's basic duty of a citizen அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் ஆஃப் சிட்டிசன்ஸாவே வந்து கான்ஸ்டிடியூஷன்லேயே இருக்கு.
Fundamental duty.
எனக்கு தெரிஞ்சு வேற எந்த உலகத்துல வேற எந்த கான்ஸ்டிடியூஷன்ல இதை ஒரு முக்கியமான ஒரு கடமையா வந்து கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன், தெரியல.
அது மாதிரி இது வந்து அந்த வார்த்தை முக்கியம் இல்லையா?
But this is a very
It is not any animal, it is community animal.
ஆமா, it is not any, it is any animals. Of course it is also community animals actually. So they have to care for their environment. இந்த சுற்றுச்சூழலும் அவங்க அந்த எக்கோசிஸ்டத்தையும் பத்தி நம்ம வந்து காப்பாற்றணும், அதை வந்து பாதுகாக்கணும் அது அப்படிங்கிறது அது வந்து ஒரு குடிமக்களுடைய முக்கியமான கடமையா ஒன்றா இருக்கு ஆக்சுவலா. ஸோ இப்போ வந்து somebody who is like caring for street dogs, somebody who is caring for street animal, stray dogs, stray cats, அது கேர் பண்றது வந்து அவங்க வந்து they are actually adhering to the constitutional இது guideline. Okay, if somebody stops them, it is actually while it is a penal offense.
Okay.
Technically, it's a penal offense actually. அந்த அளவுக்கு. ஸோ இந்த Supreme Court ஆர்டர் வந்து இது எல்லாத்தையுமே வந்து violate பண்ணுது.
Against the constitution.
அது it is against the Constitution, it is against ABC 2023 Act, it is against Animal Welfare Board rules, everything it is. So அது வந்து ஒரு பக்கம். ஸோ அது வந்து சட்டவிரோதமானது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து ஒரு நான் சொல்றது வந்து அறிவீனமானது அப்படின்னு சொல்லுவேன் நான். அது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து நீங்க Delhi should be free of stray dogs அப்படின்னு வந்து ஒரு நீங்க ஆர்டர்ல பாஸ் பண்ணீங்கன்னா இது நீங்க என்ன, நீங்க கடவுள் கிடையாது. நீங்க ஒரு இது பண்ணி உத்தரவு போட்டோன்னே எல்லாமே மாயமா மறைஞ்சு போறதுக்கு.
எனக்கு வந்து இதுல ஒரு கேள்வி ஸ்ரீதர். ஒரு மேம்போக்கா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆமா இவங்க கரெக்டா தானே சொல்றாங்க, தெருவுல நாயே இல்ல அப்படின்னா வந்து நாய்க்கடியும் இல்ல, குழந்தைங்க வந்து காயம்பட மாட்டாங்க, பாதிக்கப்பட மாட்டாங்க. மேல இருந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு ஓகே, இது நல்ல தீர்ப்பு தானே அப்படின்னு தான் இருக்கு. நான் லைவ்ல அவர்களுடைய எக்ஸ் தளத்துல அந்த பதில்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது Supreme Court வந்து அவங்க வாழ்நாள்லயே இல்ல அந்த அந்த வரலாற்றிலேயே கொடுத்த மிகச்சிறந்த தீர்ப்புகள்ல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதை பாராட்டி பேசியிருந்தாங்க. நடைமுறையில இதுல என்ன சிக்கல் இருக்கு ஸ்ரீதர்?
ஒன்று, இது வந்து நடைமுறை சாத்தியமே இல்லாத ஒரு ஆர்டர் அப்படின்னு சொல்ல முடியும், சொல்யூஷன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு அது இது டெல்லி எல்லைகள் பார்டர்ஸ் மட்டும் தான் நீங்கள் வச்சுக்கோங்க. டெல்லி சிட்டியா இல்லை டெல்லி ஸ்டேட்டான்னு தெரியாது. டெல்லி சிட்டின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. டெல்லி சிட்டியில் இருக்கிறது ஒரு 10 lakh dogs இருக்கு. 10 lakh டாக்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ பவுண்டு வேணும்? ஓகே, எவ்வளோ பவுண்டு நீங்கள் கிரியேட் பண்ணணும்? அதுக்கான அந்த முகாம்களுக்கான இடம் இருக்கா உங்கள்கிட்ட? அந்த முகாம்களை செட்டப் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா? அங்கே அதுங்களை வச்சு நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவீங்களா டெய்லி? இது மெடிக்கல் சப்போர்ட் கொடுப்பீங்களா? Veterinarian, do you have so many people, doctors, dog trainers, கேரர்ஸ்லாம் வேணும், அதெல்லாம் இருக்கா உங்கள்கிட்ட? பேராவெட் இருக்கா? இவங்க எல்லாரும் இருக்காங்களா? அது ஒரு முக்கியமான விஷயம். எவ்வளோ நாளுக்குள்ள நீங்கள் இதெல்லாம் செட்டப் பண்ணுவீங்க? அதுக்கான பட்ஜெட் எங்கேருந்து வரும்? ஓகே, இது எல்லாமே நீங்கள் அந்த செட்டப் பண்ணிடுறீங்க, எல்லாமே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் நீங்க போட்டுட்டு ஒரு இருக்கிற டெல்லியில இருக்க எல்லா டாகையும் நீங்க உள்ள போட்டீங்க. முதல் விஷயம், நான் ஒரு சின்ன சேலஞ்சு, யார் இந்த நாய்களை முகாம்களை கட்டலான்னு சொல்ற எல்லாத்தையும் ஒரு சின்ன சேலஞ்ச் கொடுக்குறேன். உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ரெண்டு தெரு, பக்கத்து பக்கத்து தெருவில் இருக்கிற அந்த நாய்கள், இந்த பக்கம் ஒரு ரெண்டு நாய் இருக்கும், அந்த பக்கம் ஒரு மூணு நாய் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு நாயை சேர்த்து ஒரு இடத்துல நீங்க வைங்க. இல்ல அந்த ரெண்டாவது தெருவில் இருக்கிற நாயை ஒரு நாயை கூட்டிட்டு வந்து முதல் தெருவுக்குள்ள கூட்டிட்டு வர ட்ரை பண்ணுங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க நீங்க.
முடிஞ்சு.
Okay, simple. Okay, dogs are territorial. Simple problem, dogs are territorial. அது ஒரு தெருக்குள்ள இருக்குன்னா அந்த தெரு வந்து அந்த நாயோட ஒரு கிங்டம். ஓகே, அதனுடைய ராஜ்யம். அந்த தெருவுக்குள்ள இந்த பிகினிங்ல அந்த தெரு எண்டு வரைக்கும் அந்த நாயோடைய யாருமே சண்டை பிரச்சனை பண்ணாது. அதை தாண்டி வந்தேன்னா அடுத்த நாய் வந்து இதுகிட்ட பிரச்சனை பண்ணும். ஓகே, அது ஏன்னா அது அதனுடைய
இல்ல, விரட்டும் போதே பாத்தீங்கன்னா அது நம்மள அதனுடைய எல்லை வரைக்கும் தான் விரட்டும். எல்லையை தாண்டிட்டு அது விரட்டாது.
போகாது. ஆமா, அந்த பார்டர் தாண்டி அந்த நாய் வராது, வரவும் முடியாது. ஏன்னா இது வந்து they are basically territorial. Okay, like how humans are, we are also territorial animals. Okay, நம்மளோட டெரிட்டோரியலே கொஞ்சம் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும்.
They are in fact the worst territorial animals, in fact.
We are arguably the worst territorial probably. So நம்ம அந்த டெரிட்டோரியல் அது வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை. நீங்க அப்படி இருக்கும்போது ரெண்டு தெருவில் இருக்கிற நாயை உங்களால கொண்டு போக முடியாதுங்கிற பட்சத்துல நீங்க ஒரு ஃபுல் ஏரியால யோசிச்சு பாருங்க, ஒரு அடையாறுல இருக்கிற எல்லா நாயும் கொண்டு போய் ஒரு கேம்ப்ல போட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ரிஸ்க். அது அப்படியே அது எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிட்டு நிறைய நாய்ஸ் ஆகும். நிறைய ஆல்பா டாக்ஸ் இருக்கும், ஆல்பா மேல் இருக்கும். அந்த ஆல்பா மேல் எல்லாமே வந்து அதுங்களுக்கு அங்க அவங்க சாப்பாடு போட்டாங்கன்னா அந்த ஆல்பா மேல் எல்லாமே கார்னர் பண்ணும். நான் சாப்பாடு போடுறேன் டெய்லி, நான் போடும்போதே எனக்கு தெரியும் எதெல்லாம் வந்து ஆல்பா அப்படின்னு தெரியும். ஓகே, நான் என்ன பண்ணுவேன்னா அதெல்லாம் தனியா கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கு போட்டுட்டு அதை இங்க கிட்ட வராம மீதி டாக்ஸ் கிட்ட வராம நான் வந்து அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட வேலையா இதுதான். நான் சாப்பாடு வைக்கும்போது என்னோட வேலையை வந்து எனக்கு எதெல்லாம் ஆல்ஃபா இருக்கோ அதெல்லாம். இன்ஃபேக்ட் நான் சில நாயெல்லாம் வந்து பக்கத்துல அந்த ஃப்ரெண்ட்லியா இருக்கிற அங்க வீட்டுல வந்து பேசி வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதுங்களை நேரம் அந்த வீட்டுக்குள்ள கேட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் போட்டுட்டு அந்த கேட்டை லாக் பண்ணிட்டு வந்துருவேன் வெளியில.
அதுங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு அவங்க அந்த கேட்ல இருக்கும்.
<laughs>
சாப்பிட்டு முடிச்சுன்னா அந்த வீட்டுக்காரங்க வந்து திறந்து விட்டுருவாங்க அதை. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நான் வந்து ஒரு தில்லாலங்கடி பண்ணி தான் இந்த மாதிரி ஃபுட்டு இதுவே பண்ண முடியும்.
ம்.
இது ஒரு 3-4 தெருவுக்கே இந்த சுச்சுவேஷன் தான் அப்படின்னும் போது நீங்க ஒரு ஏரியாவே கொண்டு போய் போடும்போது it is gonna be a huge இது.
ஓகே.
அங்க ஒரு பெரிய டர்மாயில் இருக்கு அங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, எல்லாத்தையும் நாங்க அடிச்சுக்கிட்டு சாவட்டோம் அங்க நாய்ங்க, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட டெல்லியில எல்லா நாயும் கொண்டு போய் 10 lakh dogs எல்லாத்தையும் போட்டுடுங்க.
ம்.
Okay, within 3 to 6 months, okay, உங்களுக்கு ஃபரிதாபாத், நொய்டா, குடுகாம், காசியாபாத் இதெல்லாம் வந்து அந்த border areas from Haryana, Rajasthan, Uttar Pradesh இந்த ஏரியாலேருந்து இருக்கிற நாய் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து they will start occupying all the empty spaces.
ம். ம். உத்தரப்பிரதேஷ். ம்.
உங்களுக்கு 3 to 6 மந்த்ஸ்ல திரும்பி எல்லாமே ரீபாப்புலேஷன் ஆகிடும் அந்த இடம்லாம். நீங்க அதுக்கு திரும்பி ஒரு ஆர்டர் Supreme Court ல பாஸ் பண்ணி திரும்பி ஃப்ரெஷ்ஷாக நீங்க வந்து கேம்ப் செட்டப் பண்ண வேண்டியிருக்கும். Unless you take a decision to national levelல all states, all union territories, all central government, corporations, municipalities, panchayats எல்லாரும் சேர்ந்து ஒரு கோஹெசிவா கோஆர்டினேட்டடா ஒரு எஃபர்ட் எடுத்து இந்தியாவில் இருக்கிற எல்லா நாயையும் நாங்க ஒரு பீரியட்குள்ள ஒன்று சாகடிப்போம், மாஸ் கல்லிங் பண்ணிடுவோம், இல்லை ஒரு பெரிய ஒரு லார்ஜ் ஒரு பவுண்டு பண்ணி அங்கங்க அந்த பவுண்ட்ல போட்டுருவோம், அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி 15 to 20 டேஸ்க்குள்ள அது எல்லாத்தையும் பண்ணணும்.
Union territories. ம். ம்.
Either you have to kill them all.
இல்ல, இது மாவோ பண்ணது மாரி தான் இருக்கு.
மாவோ பண்ணது மாதிரி, ஹிட்லர் பண்ணது மாதிரி, ஹிட்லர் அந்த மாதிரி தான் ஃபைனல் சொல்யூஷன் பண்ணாரு, ஜூஸ் எல்லாம் கொண்டு போய். அந்த மாதிரி நீங்க வந்து அதை வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல பண்ணணும். நீங்க வந்து ஒரு 4 வருஷம் ப்ராஜெக்ட்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க ஒரு ஏரியால கிளியர் பண்ண பண்ண அங்க திரும்பி வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்க இந்தியா ஃபுல்லா மொத்தம் வந்து ஒரு 1.5 crore இது இருக்கு, டாக்ஸ் இருக்கு. அபவுட் 2019ல ஒரு லைஃப் ஸ்டாக் சென்சஸ்ல படி ஒரு ஆல்மோஸ்ட் 1.5.
டாக்ஸ்.
2019 இப்போ எவ்வளோ ஆச்சு? ஒரு 6 வருஷத்துல ஏதோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் நீங்க வந்து கொலை பண்ணணும்.
கூடவே இருக்கும்.
பண்ணீங்கன்னா the problem is solved temporarily. The problem is not solved because if all the dogs are thing, again you have to close the borders. Bangladesh, Myanmar, Nepal, Pakistan, இந்த borders எல்லாம் நீங்க வந்து க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா the next problem will start, which is within 3 to 6 months again, all the rats from underground will come up.
பெருசு எலி எல்லாமே.
Which a lot of people don't realize is நாய்கள் வந்து நம்ம தெருநாய்கள்லாம் வந்து they are the best protectors, natural protectors from rodents. எலியெல்லாம் வந்து மேலே வராம, ஓவர் கிரவுண்டுக்கு வராம அண்டர் கிரவுண்ட்லேயே அவங்க வச்சிருக்கிறதுல நாய்களுக்கு, தெருநாய்களுக்கும் தெரு பூனைகளுக்கும் ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் இருக்கு. இன்னைக்கு கூட யூஎஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ், இந்த கேட்டட் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து நிறைய எலி பிரச்சனை வந்ததுன்னா முதல்ல ஒரு 2 பூனை இல்லை 2 நாயை கொண்டு போய் அங்க வச்சிருவாங்க. கார்பரேஷனே பண்ணுது அந்த ஊர்ல, அந்த முனிசிபாலிட்டிஸே they do that ஆக்சுவலா. கவுன்சில் சொல்லுவாங்க, அந்த கவுன்சில்ஸே இதை பண்றாங்க ஆக்சுவலா.
ஆ.
நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு easy and simple cost effective control.
Rodents. So நான் எல்லா நாயும் இப்போ ஒழிச்சிட்டேன் அப்படின்னா வந்து தெருவில் வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக வந்து நம்ம ஊரில் வந்து க்ளோஸ்டு இதுவும் கிடையாது, சீவேஜஸும் கிடையாது நம்ம ஊரில். ஸோ ஓப்பனாக வந்து எலி நடமாடும். எலி நடமாடுச்சுன்னா ரேபிஸோட பெரிய பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வரும். Rabies மாதிரி
இன்னொன்னு, நீங்க வந்து எலிகளை இன்னொரு ஒரு உச்ச நீதிமன்ற ஆர்டர் போட்டு எல்லா எலியவும் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைங்க. ஒரு எலியை பிடிக்கிறதுக்கே நம்ம தண்ணி குடிக்கணும்.
கேம்ப் கொண்டு போய் வைக்க. ஆமா, நீங்க வந்து ஒரு நாயை பிடிச்சு நீங்க வந்து இது பண்ணலாம், பர்த் கண்ட்ரோல் பண்ணலாம், நீங்க நாயை பிடிச்சு வேக்சினேட் பண்ணலாம். எலியை பிடிச்சு என்ன பண்ணுவீங்க? அதுவும் நான் எலியோட ரீப்ரொடக்ஷன் ரேட் வந்து நாயை மாதிரி டபுள் மடங்கு இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது
ஒரு லிட்டர்ல 18 அந்த குட்டி போடும் ஸ்ரீதர், ஒரு லிட்டர்ல. And every 3 months they do that. So it is not double ட்ரிபிள்லாம் இல்ல, 10-15 மடங்கு வந்து இது ப்ராக்ரஷன் தான்.
ஆமா, இது ஜாமெட்ரிக் இது. ஆமா, ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இது வந்து நீங்க ப்ராக்டிக்கலா வந்து எந்த விதத்திலுமே தீர்வு கொண்டு வர முடியாத, சொல்யூஷன் கொண்டு வர முடியாத ஒரு ஆர்டர் ஆக்சுவலா. ரொம்ப அதனால தான் நான் சொன்னேன் இல்லிட்ரேட் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், அறிவீனம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் வந்து எந்த ஒரு சயின்டிஃபிக் ஐடியாவுமே இல்லாத, அண்டர்ஸ்டாண்டிங்குமே இல்லாத, புரிதலுமே இல்லாத ஒரு ஆர்டர்.
எனக்கு வந்து இப்போ 2 சுவாரஸ்யமான கேள்வி வருது ஸ்ரீதர். இப்போ இவங்க டெல்லியில வந்து இவ்வளவு நாய் இருக்கு, இவ்வளவு பிரச்சனை, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படியும் இந்தியால இவ்வளவு நகரங்கள்ல இருக்கு, இவ்வளவு முனிசிபல் கார்பரேஷன்ஸ் இது எல்லாமே இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இதை ஏற்கனவே முயற்சி பண்ணி அவங்க வந்து கையை சுத்திட்டு இருக்காங்களா? இல்ல இந்தியால இப்ப இருக்கிற இதுல எந்த மாநிலம், யூனியன் பிரதேசம் இல்ல ஒரு முனிசிபாலிட்டி அளவுல நம்ம எடுத்துக்கிட்டா கூட எந்த இடம் இதை வந்து ஒரு அறிவியல் பூர்வமா அணுகி தெளிவா இந்த நாய்கள் பிரச்சனையை கட்டுக்குள்ள வச்சிருக்காங்க?
இல்ல சி பாத்தீங்கன்னா வந்து ஒன்று சூரத் முனிசிபாலிட்டி ஒரு எக்ஸாம்பிள். ஒரு ஏர்லி 2000ஸ்ல அவங்க இந்த மாதிரி தான் எல்லா நாயும் கொண்டு போய் ஒரு இதில் போட்டுடலாம், பவுண்டில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு ஒரு முகாம் கட்டி, பெரிய முகாம் கட்டி அங்கே எல்லாத்தையும் போட்டு விட்டு இதே பிரச்சனை நான் சொன்ன அதே பிரச்சனையாச்சு. எல்லா ஆல்ஃபா நாய்கள், அதாவது டாமினண்டா இருக்கிற டாக்ஸ் எல்லாமே வந்து they started garnering the food. இவங்க சாப்பாடு, இந்த முனிசிபாலிட்டி ஒர்க்கர் சாப்பாடு போடும்போது அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு அந்த வீக்கான நாய்கள்லாம் வந்து சப்மிசிவ் நாய் எல்லாத்தையும் வந்து ஒதுக்கிருச்சுங்க. இதுங்கெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அக்ரெசிவ் ஆனதுனால முனிசிபல் ஒர்க்கர்ஸ் பயந்துக்கிட்டு அவங்க வந்து அந்த ஃபென்ஸுக்கு வெளியிலேருந்தே உள்ள சாப்பாடு தூக்கி தூக்கி போட்டு போயிடுவாங்க. போனதுல அது இங்க இதுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மொத்தம் வீக்கான அந்த சப்மிசிவ் நாய்களுக்கு சாப்பாடு கிடைக்காம அதுங்க வந்து இதுவாகி ஸ்டார்வேஷன்ல செத்துக்கிட்டு அடிபட்டு செத்துக்கிட்டு அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எதுவும் கொடுக்க வழி இல்லாம உள்ள போக முடியாம அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு ஹாரிபிளான ஒரு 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 குரூசமான ஒரு டெத்து ஒரு அந்த நிறைய நாய்களுக்கு வந்துச்சு ஆக்சுவலா, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டாக்ஸ்.
ஓகே.
அந்த திட்டமே வந்து ஃபெயிலியர் ஆச்சு. இன்னைக்கு நீங்க சூரத் பண்ணீங்கன்னா எல்லாத்துலயும் எல்லா தெருவிலையும் நாய்கள் இருக்கு. Okay, so that project didn't take off, அது didn't work at all. Okay, so இதுல வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சயின்டிஃபிக் சொல்யூஷன்ங்கிறது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அது பேசிக்கலாக கேப்சர், வேக்சினேட், ரிலீஸ், மானிட்டர், அவ்வளோதான். இதுதான். ஓகே, கேப்சர், Operate ABC. ஏபிசினா Animal Birth Control அப்படின்னு சொல்லுவாங்க. கேப்சர், ABC, release, monitor. இதுதான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மாடஸ் ஆப்ரண்டி. இதை ஒரு பாலிசி லெவல்ல ஒரு திட்டம் போட்டு அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கி ப்ராப்பரா அதுக்கு பண்ணி மானிட்டர் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கிற சொல்யூஷன். இதை கரெக்டா பண்ணது வந்து நம்ம ஊர்ல இந்தியாவில பாத்தீங்கன்னா கோவா ஸ்டேட்லயும் வந்து நிறைய பெரிய இது. It was 2019ல பாத்தீங்கன்னா வந்து Goa had one of the largest number of rabies cases in India. Okay, and 2019ல, okay, and they had 1412 dog bites for every 1 lakh population, the highest among all the states.
2000ல. okay. okay.
Okay, 1400 plus dog bites for every 1 lakh population. அந்த அளவுக்கு இருந்தது.
ம்.
அவங்க ஆக்சுவலா WHOவோட அந்த இதை பிரிஸ்கிரிப்ஷனை ஃபாலோ பண்ணாங்க. What they say is சிம்பிளா வந்து நீங்க வந்து 70 நம்ம ஹேர்ட் இம்யூனிட்டிங்கிற டேர்ம் கேட்டிருப்போம் நம்ம இதுல கோவிட் டைம்ல நிறைய பேர் நம்ம கேட்டிருப்போம்
ஆமா. கோவிட் அப்ப நிறைய அந்த டேர்ம் புழக்கத்துல இருந்துச்சு.
புழக்கத்துல இருந்து. ஸோ நீங்க வந்து ஒரு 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 சொசைட்டி, ஒரு கம்யூனிட்டியை நீங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், அந்த இதுல இருந்து தொற்று நோயில காப்பாற்றணும்னா நீங்க 100% Vaccination பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் பாப்புலேஷன் பண்ணிட்டீங்கன்னா மீதி அவங்க வந்து அவங்களுடைய அந்த இம்யூனிட்டி வந்து மற்றவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு ஹேர்ட் இம்யூனிட்டிங்கிற தியரி. ஸோ இது ரேபிஸை பொறுத்த வரைக்கும் 70% தான் வந்து போரும் நம்மளுக்கு ஹேர்ட் இம்யூனிட்டி வரத்துக்கு. ஒரு ஏரியால நாய்கள் இருக்கு, அந்த நாய்களுக்கு நீ எல்லாத்துக்கும் வேக்சின் போட வேணா ஒரு 70% ரீச் பண்ணிட்டா கூட போரும் அப்படிங்கிறத அந்த தியரி சொல்லுது. ஸோ கோவால 70% Vaccination பண்ணியிருக்காங்க. பண்ணதுல வந்து அவங்க வந்து இயர்லி Rabies வந்து 95% ரிடக்ஷன் ஆயிருக்கு, கம்மியாயிருக்கு அவங்களுடைய இதுல. So one of the most successful rabies management stories from India கோவாலேருந்து நம்மளுக்கு வந்திருக்கு.
Okay.
இது வந்து நேச்சர் மேகசின், நம்ம அதுலயே வந்து இந்த கேஸ் ஸ்டடி வந்திருக்கு ஆக்சுவலா கோவா பத்தின Case study.
Okay.
So நம்மள்ட்ட வந்து எது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது, எது ஒர்க் ஆகாது, எது ஒரு ஸ்டூபிட் ஐடியாங்கிறது நம்மளுக்கு கேஸ் ஸ்டடி இருக்கு.
Okay.
எது ஒர்க் ஆகும் சக்சஸ்ஃபுல் மாடல் அப்படிங்கிறதுக்கும் நம்மள்ட்ட கேஸ் ஸ்டடி இருக்கு. சயின்டிஃபிக்கான ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம கிட்ட இருக்கு. இதுதான் சயின்டிஃபிக்கான அப்ரோச்சுங்கிறதுக்கும் ஒரு இது இருக்கு. ஸோ நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எங்கேயோ வேற ஏதோ டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கோம்.
ஓகே. சரி, ஆக்சுவலா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது ஸ்ரீதர்?
சி நம்மளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு சிவா. நம்ம we have the இது, அதாவது வந்து லைஃப் ஸ்டாக் சென்சஸ் 2019ல எடுத்திருக்காங்க. ஆனா அது வந்து நம்மளுக்கு தெளிவா நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாத்தீங்கன்னா வந்து 8 பாயிண்ட் அதாவது 4.4 லேக் டாக்ஸ் இருக்கு, Stray Dogs தமிழ்நாட்டில்.
ஓகே.
ஆனா 8.3 லேக் டாக் பைட்ஸை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம.
ம். ம்.
அதாவது ஒரு நாய் வந்து 2 பேரை கடிச்சிருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாய் குறைச்சபட்சம் 2 பேரை கடிச்சிருக்கு ஆக்சுவலா ஒரு நாய்.
குறைஞ்சபட்சம் 2 பேரை கடிச்சிருக்கு.
இது வந்து எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஓகே, ஏன்னா எனக்கே தெரியும், எங்க தெருவிலேயே இருக்கிற நாய்கள் வந்து யாருமே இது வரைக்கும் நான் இருந்த 4 வருஷத்துல யாருமே கடிச்சதில்லை. அந்த எல்லா இது ஒரு அந்த எல்லா நாய்க்கும் நாங்க வேக்சினேட் வேற பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு ஃபன்னியான விஷயம். இதே வந்து இன்னொரு இதுல மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா 2019 இந்த லைஃப் ஸ்டாக் சென்சஸ் படி அங்க ஸ்ட்ரே டாக்ஸே இல்லை. ஆனா அங்க வந்து 5500 டாக் பைட் கேசஸ் வந்திருக்கு, ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ அதுவும் எப்படி இல்லை, நாயே இல்லை, எப்படி யார் எதுப்பா கடிச்சது யாரு அப்படின்னு கேள்வி வரும்.
அப்ப வீட்டுல வளர்க்குற நாய் தான் கடிச்சிருக்கும்.
ஒடிஷால பாத்தீங்கன்னா
இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்க்குற நாய் கடிச்சிருக்கும். வீட்டுல வளர்க்குற நாயை வந்து நீங்க கார்பரேஷன் புடிச்சிட்டு போய் இதுல போட முடியாது. Stray Dogs மட்டும் தான் கடிக்குதான்னா Stray Dogs மட்டும் கடிக்கிறது இல்லை.
போட முடியாது.
இப்ப சமீபத்துல ரொம்ப வைரலான அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாயை வந்து அவர் வாக்கிங் கூட்டு போறாரு, அது ஏதோ ஒரு இதுல வந்து ஒரு லேடிய கடிச்சிருது. அது தெருநாய் கிடையாது, அது இன்னொருத்தர் இதுவா சொந்தமா வளர்க்குற ஒரு நாய். அதை வந்து அப்ப எப்படி இது கட்டுப்படுத்தும்? நீங்க சொல்ற மாதிரியே இவங்க எல்லாத்தையும்
இல்ல, இதுல நிறைய நிறைய டாக் பைட்ஸ் வந்து நிறைய டாக் பைட்ஸுக்கு பெட் டாக்ஸ் காரணம். ஆக்சுவலா பெட் டாக்ஸ் தான். அந்த எக்ஸாக்ட் பர்சன்டேஜ் எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ. பட் வந்து அதை we can look it up. ஆனா வந்து அந்த பெட் டாக்ஸ் தான் வந்து ஒரு substantial percentage of dog bites and rabies cases are contributed by இது பெட் டாக்ஸ் ஆக்சுவலா.
bites. ஓகே,
இது ஒடிஷால ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க 17 லட்சம் 17.3 லேக் டாக்ஸ் இருக்கு அங்க. ஆனா வந்து 1.7 தமிழ்நாடு மாதிரி 2 மடங்கு.
கிட்டத்தட்ட 2 மடங்கு.
ஆனா வந்து அங்க 1.7 லேக் பைட்ஸ் தான் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அந்த வருஷம். ஓகே, ஸோ இதுவும் வந்து எப்படி, அதாவது வந்து இந்த தமிழ்நாடு மாதிரி டபுள் இருக்கு. ஆனா வந்து தமிழ்நாடு மாதிரி வந்து ஒரு 1/8 of or 1/7 of case தான் வந்து அங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா வந்து ஸோ ஏதோ ஒன்று டேட்டா தப்பா, இல்ல Tamil Nadu is doing something wrong or Odisha is doing something right, என்ன நடக்குது அங்க? So why either Tamil Nadu can go and do some study there, learn from Odisha and do implement it, இல்ல கோவா கிட்ட இருந்து we can implement. So there are success models, we can learn from them and implement it from here. So but is the data really correct or something wrong with the data? ஒண்ணு அந்த சென்சஸ் தப்பு, இல்லைன்னா வந்து அந்த டாக் பைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் தப்பு. ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு இங்க சொதப்பலா இருக்கு அப்படிங்கறத இந்த இதுல இருக்கிற கான்ட்ரடிக்ஷன் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது.
இல்ல, நம்ம ஊர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து அப்படி சந்தேகமோ பிரச்சனையும் இல்ல அப்படின்னா தான் வந்து நம்ம ஆச்சரியப்படணும்.
<laughs>
தெளிவா டேட்டா இருக்கு அப்படின்னா வந்து நம்ம வந்து ஏன் எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும்.
Exactly, yeah.
நிச்சயமா இப்போ இதுல வந்து 2 விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது. ஒண்ணு, இந்த 2 நீதிபதிகள் அமர்வு அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, அது இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமா உச்சநீதிமன்றத்தோட வலைதளத்துல வந்து இன்னும் பதிவேற்றம் செய்யப்படலை. அது நம்ம விரிவா படிச்சாதான் எந்த இதெல்லாம் கருதுகோள் இல்ல எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு அவங்க இந்த முடிவுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஓகே இது Supreme Court தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர, அந்த தானா முன் வந்த வழக்குல இந்த ரெண்டு வக்கீல்களும் என்னென்ன புள்ளி விவரங்களை கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம வந்து இவனை உடனே வந்து காராகிரகத்துக்கு இழுத்து சென்று 20 கசையடி கொடுங்கன்னு நம்ம தீர்ப்பு கொடுக்க முடியாது. அந்த இரண்டு வக்கீல்களும் என்ன தரவுகளை கொடுத்திருக்காங்களோ அதை வச்சுதான் அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்க முடியும். அந்த ஆர்டர் இன்னும் பதிவேற்றம் செய்யப்படலை. ஆனா அதற்கு முன்னாடியே டெல்லியில வந்து இந்த நாய்களை அவங்க வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த தீர்ப்பை வந்து ஒரு இதை வந்து கன்சிடர் பண்ணுங்க, இதை வந்து கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு இன்னைக்கு காலையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நான் இதை பத்தி என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்கள் சொல்லியிருக்காங்க.
Gavai
என்ன இது நாளைக்கு நாளைக்கு அவங்க முன்னாடி ஏதாவது இது விசாரணைக்கு வந்து இதுக்கு ஒரு இடைக்கால தடையா இது என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதனுடைய தொடர்ச்சியான அந்த முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் நம்ம கண்டிப்பா சேனல்ல பேசலாம். ஒரு விரிவான தகவலுக்கு நன்றி ஸ்ரீதர். இது இன்னும் நிறைய டேட்டா கொடுத்தா மேபி அதே நீதிபதிகளே வந்து அதை ரீகன்சிடர் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷம் இதே இன்னொரு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒற்றை நீதிபதி, ஒரு நீதிபதி கொண்ட அமர்வு அவங்க கொடுத்த தீர்ப்புப்படி இந்த மாதிரி நாய்கள், குறிப்பிட்ட நாய்கள் பற்றின வழக்குகளை வந்து அந்தந்த மாநிலம் இல்ல அந்த யூனியன் பிரதேசத்தோட நீதிமன்ற உயர் நீதிமன்றங்கள் தான் முடிவெடுக்கணும், உச்ச நீதிமன்றத்துக்கு இது கிடையாதுங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க.
கண்டிப்பா ஜூரிஸ்டிக்ஷனே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. சோ BR Gavai இத எப்படி எடுத்துக்க போறாங்க? இதை திரும்ப அதே அமர்வுக்கு திரும்ப அனுப்புறாரா, இல்ல இன்னும் அதிக நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு வந்து இத மறுபரிசீலனை அந்த மாதிரி மேல்முறையீடு மாதிரி போறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் இந்த வழக்கு எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது அப்படின்னு.
Yeah yeah thanks Siva.
நன்றி ஸ்ரீதர்.